ஐந்து கரத்தோனே போற்றி ஆனை முகத்தானே போற்றி மூஷிக வாகனனை போற்றி மூலப்பரம்பொருளை போற்றி சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்று குருவே சரணம் இணையத்தால் இணை வணக்கம் இது மே மாத ராசி பலன் மே மாதம் கண்ணீராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி மே மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா மே நாலாம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் இந்த அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்த உடனே சுப நிகழ்ச்சிகளை விளக்குவது சிறப்பு பத்தாம் தேதி அக்ஷயத் திருதி ஆரம்பமாகுது தேதியும் சித்திரை மாதமும் கூடிய நாள் அக்ஷயத்திர சொல்லப்படுது அதனால் அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்யும் போது அது பன்மடங்கு பெருகி நன்மைகளை ஏற்படுத்தி தரும் இருபத்தி ரெண்டாம் தேதி நரசிம்மர் ஜெயந்தி இந்த நரசிம்மர் ஜெயந்தி அன்னைக்கு நரசிம்மர் வழிபாடு கூடுதல் சிறப்பை தரும் பபகரணத்தில் பிறந்தவங்க கஸ்தூரி மஞ்சள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து நரசிம்மர் வழிபாடு பண்ணும்போது பல மேன்மையை அடையலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி விசாகம் கடவுளோட வழிபாடு அன்றைய தினம் செய்வது சிறப்பை தரும் இருபத்தி மூணாம் தேதி புத்த பூர்ணிமா அன்றைய தினம் சிவன் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பு இருபத்தி எட்டாம் தேதி அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி இதுக்கப்புறம் சுப நிகழ்ச்சிகளை நம்ம செஞ்சுக்கலாம் சரி இது எப்படி இருக்க போகுது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்கு ராசிநாதன் நிலையில் ஏழாம் வீட்டில் இருக்கார் நிலையில் இருந்தாலும் நீச்ச பங்கம் அடைகிறாரு பரிவர்த்தனை அந்த குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை அங்கேயே ஆட்சி நிலைக்கு குரு வராரு புதன் அவர் ராசியை பார்க்குறது இப்போ வரக்கூடிய எந்த சுச்சுவேஷன்ஸையும் சமாளிக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் புத்திசாலித்தனமும் திறமையும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் ரெண்டாம் வீட்டின் அதிபதி சுக்ரன் எட்டில் வரைகிறார் ராசிக்கு அப்போ குடும்பத்துக்காக நிறைய சிரமங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும் பொருளாதார சிக்கல்கள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி கிடைக்கும் ஏன் அப்படின்னா அந்த வீட்டின் அதிபதி அங்கே ஆட்சி ஆகிறாரு அப்படிங்கிறதுனால மனதில் வந்து புது தெம்பும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய நல்லதுமாகும் பொருளாதாரத்தில் ஒரு சில சிரமங்கள் இருந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சிருவீங்க தந்தையாரோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் அவங்களுக்கு தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு பத்தாம் பாவாதிபதி நீச்சநிலையில் இருக்காங்க அப்படிங்கிறதுனால தொழிலில் கொஞ்சம் தொய்வுகள் இருந்தாலும் அதெல்லாம் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையாக மாறக்கூடிய அமைப்பு தொழில் நல்லாயிருக்கும் சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கவங்களும் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களும் வேலையில் வேலை பலம் கூடும் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஒரு சில பேருக்கு வேலையில் மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் சொல்லுது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய எந்த சூழ்நிலையும் சமாளிக்க அறிவாற்றலும் திறமையும் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால எந்த பிரச்சனையும் உங்களால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு அதுக்காக பிரச்சனை வரும்ன்ற அர்த்தம் இல்லை பட் திறமையும் புத்திசாலித்தனமும் அணுக அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடின உழைப்பின் மூலமும் முயற்சியின் மூலம் வெற்றி அடைவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாதம் தான் இந்த மே மாதம் மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடு மேற்கொண்டது உங்களுக்கு கூடுதல் நன்மையும் சிறப்பையும் தரும் நாடு நாட்டு மக்களும் வாழ நிகழ்வுகளில் வேண்டிய நகரேன் நன்றி வணக்கம்